V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு செய்தி. யூடியூபரா பாகிஸ்தான் உளவாளியா? யார் இந்த ஜோதி மல்ஹோத்ரா? பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா கைது செய்யப்பட்டார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் தொடர்பில் இருப்பவர்களையும் மத்திய அரசு கண்காணித்து கைது செய்து வருகிறது. அந்த வகையில் இந்திய இராணுவ தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததால் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவை சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 1.37 லட்சம் தொடர்பவர்களை பின்தொடர்பவர்களை கொண்ட 33 வயதான யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவும் ஹரியானா அடங்குவர். இவர் பாகிஸ்தானுக்கு செல்ல ஏஜென்ட் விசா பெறும்போது இந்தியாவில் இருந்த பாகிஸ்தான் தூதரக அதிகாரி எஹ்சானுர் ரஹீம் தற்போது நாடு கடத்தப்பட்டவர் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர் மூலமாக பாகிஸ்தானில் உளவு நிறுவனங்களிடம் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். இவர் பல்வேறு இடங்களுக்கு சென்று அதனை வீடியோவாக யூடியூப் தளத்தில் பதிவிட்டு வருவதை வாடிக்கையாக கண்டிருப்பதால் பாகிஸ்தானுக்கும் சென்று வீடியோ எடுப்பது போன்று அங்கிருந்தவர்களுடன் பழக்கத்தை பலப்படுத்தி கொண்டார். மேலும் அவர்களுடன் வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட் முதலான செயலிகள் மூலம் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாகவும் சந்தேகம் ஏற்படாமல் இருக்க அவர்களின் எண்களை இந்துக்கள் பெயரில் பதிவு செய்திருந்ததாகவும் அவர் கூறினார். பாகிஸ்தான் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து இந்திய இராணுவம் மற்றும் இந்தியாவுக்கு எதிரான பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதாகவும் ஜோதி மல்ஹோத்ரா ஒப்புக்கொண்டதாக கூறுகின்றனர். மக்கள் அதிகமாக கூடும் சுற்றுலா தலங்கள், பாதுகாப்பு தளவாடங்கள், கட்சி கூட்டங்கள் பற்றிய தகவல்களை இவர் பகிர்ந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ஜனவரி மாதம் பஹல்காம் சுற்றுலா தலத்துக்கு சென்ற ஜோதி மல்ஹோத்ரா அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கும் சென்றதாக செய்திகள் பரவி வருகின்றன. இதனிடையே இந்தியாவுக்கு எதிராக இராணுவ தகவல்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்தமையால் ஜோதி மல்ஹோத்ரா மீது அதிகாரப்பூர்வ ரகசிய சட்டம் 1923 மற்றும் பாரதிய நியாய சன்ஹிதாவின் BNS தொடர்புடைய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். இவர் மட்டுமின்றி கல்லூரி மாணவரான தேவேந்தர் சிங், பாதுகாப்பு காவலர் நோமன் இலாஹி, குசாலா பானு, நஷ்ரீனா, யாமீன் முகமது உள்ளிட்டோரும் கைது செய்யப்பட்டனர். நன்றி.